சொல்லி ஒரு விதிமுறை இருக்குது. அதாவது வந்து அம்மான்னு சொன்னால் கட்டாயம் சாரி உடுக்கணும்.
சாரி
அதே மாதிரி அப்பான்னு சொன்னால் நீளக்காச்சட்டையும் ஷர்ட்டும் போடணுமாம்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கு அந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு சாரி கட்டியிருக்கிறா.
எந்திரிச்சிட்டேன். ஷர்ட்
என்னென்னு அப்போ என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு சாரி கட்டினது?
என்னடா கந்தரமாக கிடக்கு.
வயோதிப பெண் ரெடி ஆகிறாவ.
இரண்டாம் இடம் கோவண்ணா சரண்யா, மூன்றாம் இடம் சாய்க்ரா ஆகிய சிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான் நானு எங்க Angel சொல்லுங்க.
சொல்லுங்க வன். ஓகே okay, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம்.
Angel
ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ வீடியோ வந்து இன்றைக்கி இங்கே எடுக்க போகிறதில்ல. அதாவது வந்து ஏஞ்சம்மாவுடைய நேசரியில் தான் இன்றைக்கு வந்து வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ நேற்றைய தினம் காணொலியில் சொல்லியிருந்தாங்களான்னு ஏஞ்சம்மாவுக்கு வந்து இன்றைய தினம் அவங்களுடைய நேசரியில் வந்து விளையாட்டு போட்டி நடைபெறுது. அப்போ அந்த ஒரு வீடியோவை இன்றைய தினம் மேக் பண்ணுவோன்னு சொல்லி போட்டு வெளிக்கிட்டு நிற்கிறோம். ஸோ கட்டாயம் வீடியோக்காக மட்டும் இல்லை, பெற்றோர்கள் இருக்கிறவங்க அவங்களுடைய பிள்ளையுடைய விளையாட்டு போட்டி கட்டாயம் போவாங்க. ஸோ அந்த வகையில் ஏஞ்சம்மாவுடைய நேசரியிலேருந்து எங்களுக்கு நேற்றுக்கு முதல் தினமே வந்து அழைப்புதல் வந்துட்டு, அதாவது வந்து அம்மாவும் அப்பாவும் கட்டாயம் பெறணும்னு சொல்லி ஒரு அழைப்பு வந்த பட்சத்தில் அப்போ நாங்களும் வந்து வெளிக்கிட்டு நிற்கிறோம்.
வெளுக்கிட்டு நிற்கிறேன்.
ஸோ அதாவது வந்து நேசரிக்கு போகிறதுக்குன்னு சொல்லி ஒரு விதிமுறை இருக்குது. அதாவது வந்து அம்மான்னு சொன்னால் கட்டாயம் சாரி உடுக்கணும்.
சாரி
அதே மாதிரி அப்பான்னு சொன்னால் நீளக்காச்சட்டையும் ஷர்ட்டும் போடணுமாம்னு சொல்லி அது ஒரு கட்டாயமாக இருக்குது.
எந்திரிச்சிட்டேன். ஷர்ட்
ஸோ அந்த வகையில் நாங்கள் வந்து இன்றைக்கு அந்த நீண்ட நாட்களுக்கு பிறகு சாரி கட்டியிருக்கிறா. என்னென்னு அப்போ என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு சாரி கட்டினது?
என்னடா கந்தரமாக கிடக்கு.
அப்போ நாங்கள் விடிய வெள்ளன 7 மணிக்கு அனும கொண்டே ஒரு பக்கத்து வீட்டை வந்து சாரி கட்டுறது கொண்டே இறக்கிட்டு வந்தான்.
விட்டேன்.
அப்போ சாரியை கட்டின அப்புறம் ஹோல் பண்ணினா, அப்போ ஹோல் பண்ண நான் போய் ஏற்ற போனான். ஏற்ற போக வந்து சொல்கிறா, சாரி கட்டுறதுக்கு உயரமாக இருக்கணுமாம், தனக்கு சாரி அளவு இல்லையா?
உண்மைதான். நான் கட்டேன் நீளம் கூட்டிகிட்டு வந்தேன்.
உங்களை விட இத்தனை கட்டையான ஆக்களெல்லாம் சாரி எடுக்கணும் தானே.
இல்லை, அது அந்த இப்படி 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 அமர்த்தி அமர்த்தி உள்ளுக்கு விட விட அந்த நீள நீளமாக இருக்கு. ஏன்டா நான் கொஞ்சம் கட்டேன்.
அப்போ கொஞ்சம் மேலே வெட்டிட்டு மடிச்சு வச்சுக்கிறோம்.
அப்படி தான் நான் சொன்னேன் அந்த பிள்ளைக்கு. ஏஞ்சலுக்கு செய்த மாதிரி தான் எனக்கும் செய்யணுமென்ட்டு.
ஆனால் உண்மைக்குமே வந்து இங்கே பாருங்கள், ஏஞ்சம்மான்ற இது வந்து ஒரு பேண்ட் உடுப்பு.
இது பேண்டுக்கு
ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு செட் உடுப்பு இருக்குது.
சரி இருக்கு. நீ சாரி உடுக்கணும் ஏஞ்சம்மாவுக்கு.
அது வந்து இடைவேளை நிகழ்ச்சிக்கோ.
ஓ
அப்போ சாரி, அப்போ ஏஞ்சம்மாக்கே வந்து 3 உடுப்பு மாற்றணும்.
இன்றைக்கு
அப்போ அம்மா அண்டைக்கு சாரியோட போடா என்ன பாடுபட போறாவோ தெரியல.
எனக்கு நடக்க வந்துருமா கிடக்கு.
என்ன ஒரு சிக்கன்டா பாருங்கள். வாக்கு இப்போ சாரி கட்டி விட்டது வாவோட ஒரு சின்ன பிள்ளை, ஒரு 22 23 வயசு வரும் என்ன, அந்த ஒரு பிள்ளை வாக்கு ரோஷானிக்குன்னு சொல்லி சாரி கட்டி விட்டது.
சின்ன பிள்ளை அப்படித்தான்
ஆனால் எரும மாடு வயசு இன்னும் இவைக்கு சாரி கட்ட தெரியும்.
பார்த்தீங்களா?
அப்புறம் என்ன கட்டி பழகணும் இனி.
நான் கட்டி பழக்கம் இல்லை.
என்னென்னு சொன்னால் இனி நேசரியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி கூட்டங்கள் வைக்கிறது.
சரியா?
அப்போ வா சாரி கட்டுற வஞ்சிக்காக போகிறேன், என்ன தான் பிடிச்சி பிடிச்சி அனுப்புறது. ஆனால் பள்ளிக்கூடங்கள்ன்றது வந்தால் கட்டாயம் நீங்களும் போக வேண்டிய நிலைமை வரும்.
ம்
என்னென்னு சொன்னால் நானும் வீட்டில் நிற்கிறேன் தானே, அப்போ நீங்களும் போக வேண்டிய நிலைமை வரும். அப்போ சாரியை யூடியூப்பில் பார்த்துனாலும் கட்டி கட்டி பழகுங்க. ஏன் உங்களோட அம்மா கட்டுவா தானே, அவள் வந்து பழங்காலத்து மாடலில் கட்டுவான்றதுக்காக போவான் விட்டுருக்கீங்களே நான்.
பழகணும் உண்மைக்கு. ஓ அம்மா கட்டுவா. அப்போ அந்த பிள்ளையும் தெரியாத கொஞ்சம் இதை கட்டு மண்டு பட்டு போனேன். அந்த பிள்ளை பிள்ளைட்டெல்லாம் பிடிச்சி தானே எல்லாம் மையம் பண்ணி எல்லாம் தந்ததுப்பா.
அப்படியே அப்போ சரியாக 8:30க்கு வர சொல்லியிருந்தவையில், அதாவது வந்து 8:35 ஆச்சு.
ம் நல்ல பிள்ளை. ஓ நேரம் போகுது. ஆ பேண்டு
அப்போ இங்கே எண்டையில் 7 நிமிஷம் முந்தி தானே வர்றது.
ஏஞ்சுமாவுக்கு ஃபோட்டோ எடுக்கணும் பேண்டுக்கு.
அப்போ ஏஞ்சம்மா வந்து அங்கே அந்த குரூப்பாக நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டு தான் பேண்டுக்கு விடுவினோம். உண்மைக்குமே இன்றைக்கு எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏஞ்சம்மா வந்து ஒரு சரியான ஒரு ஆர்வத்தோடு போகிறா. அதே மாதிரிக்கு தான் வந்து 3 விளையாட்டுலேயும் பெஸ்ட்டாக வருவேன் சொல்லி போட்டு தான் போகிறேன். ஏனம்மா ஏஞ்சம்மா அப்போ 3 விளையாட்டுலேயும் பிள்ளை பெஸ்ட்டாக வருவீங்களோ?
மோதா குட்டியை தான் விட்டுட்டு போகிறேன்னு பார்ப்பேன். தம்பி என்னோட வேறு ஒன்று வேணா
அப்போ விளையாட்டில் வெற்றி பெற்றால் என்ன வேண்டி தர்றது? ஆ இதை கலட்டிடுங்க, தொப்பி வேண்டாம் வேணாம், தொப்பியை புறவு போடுவோம்.
சொல்லுங்க.
ஆ என்ன வேண்டி தர்றது?
டக்குன்னு கேட்டு விடு நல்லா.
பிள்ளைங்க பிறந்த நாளுக்கு வேண்டி தரலாமே.
சரி
4ஆம் தேதி பிள்ளைங்க பிறந்த நாளோட சேர்த்து வேண்டி தரலாமே. சரி ஓகே, அப்போ நாங்களும் வந்து புறப்பட போகிறோம்.
புறப்பட போகிறோம்.
தொப்பியை போடுங்கோ.
சரி எல்லாம் எல்லாம் எடுத்தாச்சு, பேக்குக்கு எல்லாம் வச்சாச்சு.
ரைட், மற்ற உடுப்பெல்லாம் அடுத்தாச்சு தானே? இந்த பாருங்க உடுப்புகள் எல்லாத்தையும் காட்டுறேன், எப்படிங்கோ.
அது தலைமுடி இப்போ என்ன மாதிரி
ஓ அதாவது வந்து ஏஞ்சம்மாவுக்கு வந்து
நல்ல ஒரு ஆ சாரியில் பிடிக்காதேம்மா, எனக்கு ஒன்றும் தெரியாது.
இந்த உடுப்பு ஏஞ்சம்மா வினோத உடைக்கு வந்து
ரெண்டாள் இது வந்து இதுக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக உடுப்பு வளைங்க மாண்டை விளையாட்டு பட்டிக்கு மற்றது ஷர்ட்ஸு டிஷர்ட்டு. தலைமுடியை காட்டுங்க. உங்களோட தலைமுடி
தலைமுடி கிடக்கு பேக்
ஒரு பேக் வேணும் எல்லோ. இந்த பேக் எத்தனை வந்து ஷாப்பிங் பேக் அப்போ.
இந்த தலைமுடியை பாருங்கள், இதான் ஏஞ்சம்மாக்கு அணிய போகிறோம். அப்போ நேற்று
ஓ அப்போ நான் இரவாக நான் தான் செய்யவா தான் சிரிச்சது உனக்கு லூசு வேணும், இது போயிடும் போயிடுமா. நான் சொன்னேன் இல்லை போவாதண்டி போட்டு தண்ணி கரைச்சி பவுடரில் தண்டி ஒரு இதுக்கு தானே வினோத வயதான அம்மாவுக்கு
வயதான அம்மாவுக்கும் அணு அந்த தலைமுடி முகத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கருப்பாக்கணுமே.
செய்யா.
ஓ என் வெள்ளை வயதான அம்மாக்கள் இல்லைன்னு கேட்க போகிறீங்களோ?
அதுதான் கருப்பான அம்மா தான் விருப்பம்.
ரைட், வச்சாச்சு எல்லாம் சரிதானே? ஏஞ்சம்மா தண்ணி போதில் மட்டும் வைப்போம்.
ம் ஓ தண்ணி தண்ணி ஏஞ்சம்மாக்கு தண்ணி விட ஆயிக்கும்பா.
பவுடர் தேவையே
ஓ பவுடர் கொண்டு வாங்க. ஒரு கதைக்கு கொட்டுப்பட்ட அவசரம் பொடி லோசன் என்ன காங்க என்ன இதுக்கே.
உங்களோட ஒளி லோசன் தேவையே. ரைட் சரியே.
சரி. ஓ
ஓகே, அப்போ நாங்களும் வந்து புறப்பட போகிறோம். அப்போ நீங்களும் கட்டாயம் நீங்களும் பொறுமையோடு பார்த்து கொண்டு வாங்க.
அங்கே ஒரு ஒரு விளையாட்டை நாங்கள் காட்டுவோம் கண்டிப்பாக.
ஸோ அந்த சின்ன பிள்ளைகளோட நிகழ்வுண்டாலே அது நல்லா தான் இருக்கும்.
ம்
அதுலேயும் வந்து ஏஞ்சம்மா வந்து சில பேருக்கு பிடிக்கும். அப்போ அவங்க வந்து ஏஞ்சம்மாவை அடிக்கடி வீடியோ காட்ட சொல்லி கூட கேட்டவங்க. ஆனால் ஏஞ்சம்மா வந்து வீடியோவுக்கு வராது. ஸோ வர்றேன்னு சொன்னால் ஏஞ்சம்மா வந்து என்ன தனியாக வரட்டுமா, நானும் அப்பாவும் போய் எங்கேயும் வீடியோ எடுத்துகிட்டு வருவோமா.
வெக்கா
நேற்று நாங்கள் மீன் மீண்ட போவோம்னு சொல்லி கேட்க ஏஞ்சம்மா கேட்குது. அப்போ நாங்கள் ஒரு வேலை செய்வோமா, இந்திஷ் வீடியோவுக்கு மீன் பண்ணுற வீடியோ எடுப்போமா.
வீடியோ வாத்திய கள்ளி.
ஓகே, அப்போ நாங்களும் வந்து புறப்பட போகிறோம். நீங்களும் வந்து பொறுமையாக வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
கரிசாதம் கார்த்திக் அருஷன் தனிக்கன். கரியாதவ் கார்த்திக் அருஷன் தனிக்கன் ஆகிய சிறார்கள் வளையம் போடுவதற்காக. அதைத் தொடர்ந்து கோபுரம் வழங்குதல் அபிஷ்னி தாரகை அக்ஷயா ஆகிய சிறார்கள். சிறார்கள் தங்களுக்குரிய நளினத்தோடும் அழகோடும் எவ்வளவு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். கூம்பு பொருத்துதல் தன்சிகா சரண்யா நிதிகா.
நீர் நிரப்புதல் தானா அக்ஷயன், மாதிரி நரீனா அக்ஷயன். அதனைத் தொடர்ந்து கரிகாதவ் அக்ஷயன், மகிழினி தாரணா. புற்றலை முன்பள்ளி விளையாட்டு 2025 மத்திய பிரிவு சிரட்டை நடை. முதலாம் இடம் கூனா கிறிஸ்கரின், இரண்டாம் இடம் கோவண்ணா சரண்யா, மூன்றாம் இடம் சாய்திரா ஆகிய சிறர்களை மிக விரைவாக வெற்றி கிழக்கு நோக்கி அழைத்திருக்கின்றோம். புற்றலை முன்பள்ளி விளையாட்டு 2025 மத்திய பிரிவு கூப்பு பொறுக்குதல். முதலாம் இடம் கு தன்சிகா, இரண்டாம் இடம் நிகிதா, மூன்றாம் இடம் சரண்யா ஆகிய சிறர்களை மிக விரைவாக வெற்றி கிழக்கு நோக்கி அழைத்திருக்கின்றோம். மத்திய பிரிவு நீர் நிரப்புதல். முதலாம் இடம் மானா அக்ஷயன், இரண்டாம் இடம் தானா கரிஷ் ஆதவ், மூன்றாம் இடம் தாரணா ஆகிய சிறர்களை மிக விரைவாக அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
வயோதிப பெண் ரெடி ஆகிறாவ?
யார் சாரி கொடுத்தது? பெரிய ஓட்டா வைங்க, பெரிய ஓட்டா வைங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக வைங்க. சரியோ, கொல்ல எடுத்துகிட்டு வரட்டு.
எங்கேயம்மா இந்த வெயிலுக்குள்ளால நடந்து போறீங்க?
மக்கள் கடைக்கு.
மக்கள் கடைக்கோ?
ஆமாம்.
என்ன கையில வச்சிருக்கிறீங்க?
குடும்பம்.
ரெண்டு கார்டு வச்சிருக்கிறீங்க போல கிடக்கு.
ஆமாம், இரண்டு.
அம்மாவுக்கு பெரிய குடும்பமோ?
ஆமாம், யானிக்கும்.
கடையில என்ன பொருட்கள் கொடுக்கிறார்கள்?
அரிசி, சீனி, மா.
கடையில வரிசையில தானே நிக்க வேணும்.
ஆம், கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி சரி, பொருட்கள் முடிய போது போய் வாருங்க.
ஆமாம், முடிய போ.
நீங்கள் யார்?
நான் பலூன் விற்பவர்.
எங்கே இருந்து வருகிறீர்கள்?
நான் பருத்திலிருந்து வருகிறேன்.
இங்கு எதற்கு வந்துள்ளீர்கள்?
புத்தரை சித்தி விநாயகர் உங்களின் விளையாட்டு விழாவுக்கு பலூன் விற்க வந்துள்ளேன்.
ஒரு பலூனின் விலை என்ன?
20 ரூபாய்.
உங்களிடம் என்ன நிற பலூன்கள் உள்ளன?
பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, நீலம்.
என்ன செய்ய விரும்புகிறீர்கள்?
நான் பாட்டு பாட விரும்புகிறேன்.
சரி, பாடுங்க பாப்போம்.
வண்ண பலூன்களில் பரிசேதர், மின்னும் பலூன்களில் அழகின பேர், காற்றில் மிதக்கும் அதிசயம் பேர், பரிசை விட்டால் பறக்கும் பர். நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே, ஒரு வழியாக வந்து விளையாட்டு போட்டி முடிஞ்சு வீட்டை வந்தாச்சு என்ன. ஸோ வந்து இப்போ வந்து வந்த உடனே வீடியோ எடுக்கையில் வந்து ஒரு அலுவலாக எங்கே போயிட்டு வந்தாங்க?
யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்த நாங்கள். அதாவது வந்து ஏர்மன் நாட்டிலேருந்து ஒரு அம்மா வந்திருந்தவங்க. அப்போ அவங்க வந்து எங்களை சந்திக்கணுமென்ற வகையில் ஷேர்வக்காகளையும் கூட்டிக் கொண்டு ஒரு அவசரமாக போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு வந்த நேரத்துலேருந்து ஸோ ஏஞ்சம்மா தான் விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு விளையாடினன்றதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அவள் தான் உண்மைக்குமே வந்து அலுப்பாகவும் களைப்பாகவும் இருக்கணும். ஆனால் இங்கே எல்லாமே வந்து தலைகளாக மாறி போயிருக்குது. இந்த அம்மாவுக்கு தான் சரியான அலுப்பு, எழுப்பி நிற்க இல்லாத அளவு அலுப்பா.
தலையடி ஒரு சரியான தலையடி உண்மைக்கு மாட்டேங்குது, பயங்கர தலையடி.
அதே என்னன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த வெயிலுக்கா நன்றைக்கு பகல்லாம் நல்லா இது.
பகல் மற்ற நித்திரை பெருசாக கொள்ளையில் தண்ணிரவும் அப்போ விடியப்பா விடியப்பா அந்த நேரத்தை பார்த்து கொண்டு இருந்தது. அப்போ ஒன்று
எனக்கும் வந்து சரியான தலையடியார். அப்போ தலையடி அப்போ நான் வந்தவொடனே பேடம் போட்டு நான் இல்லை, பேடம் போட்ட அப்புறம் ஓகே இருந்துச்சு. என்ன இந்த விளையாட்டு அப்படின்னு சொன்னால் கூடுதலாக அங்கேயுமே வந்து பின்னேரங்கள்லாம் வைக்கிறது. இது வந்து காலையிலேயே வச்சபடியாக கொஞ்சம் வெயில் ஆனால் நல்லா இருந்துச்சு.
ஆனால் நல்லதாக போயிட்டு
என்ன
இல்லை காலமாக வச்சது வெயில் குறைவு வசந்த். எல்லாம் மதியம் வச்சுருந்தா 1 மணி 2 மணிக்கெல்லாம் கடும் வெயில்.
கடும் வெயிலாக இருந்தது.
ஓ பின்ன இதெண்டா 9 மணிக்கு தான் 12 மணிக்கே முடிஞ்சுது. நல்லது.
அப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க ஏஞ்சம்மாவுடைய விளையாட்டு என்ன மாதிரி இருந்ததுன்னு சொல்லி. நிறைய பிள்ளைகள் விளையாடினதான். ஸோ எல்லாருமே வந்து வீடியோவில் நாங்கள் எடுத்துக்கொள்ளல. அதே மாதிரிக்கு ஏஞ்சம்மா கூட வீடியோவில் ஃபுல்லாக எடுத்துக்கொள்ள முடியாத நிலைமைன்னு சொன்னால் சரி. அடுத்த தலைவரா நான் நினைக்கிறேன் பெற்றோர்கள் எல்லாரும் இவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு இருப்பினோம்னு சொல்லி.
சரி நம்ம வருவினம் தானே பிள்ளைகள் இருந்தேன்
அப்போ எல்லா பெற்றோர்களும் வந்திருந்தவையில் அதே மாதிரி பெற்றோர்களுக்குமான விளையாட்டுகள் நடந்தால் ஸோ அதிலேயும் வந்து கலந்து கொண்டிருந்தவையில் நானும் கலந்து கொள்ளையில், நானும் கலந்து கொள்ளையில்.
நான் கலக்கல. என்ன கூப்பிட்டவன் நான் ஏஞ்சமாக்கு அதுக்கு இல்லை வினோதோடைய குடும்பம் மாற்ற போயிட்டேன். ம்
அப்போ வந்து நாங்கள் கலந்து கொள்ளையில் அப்போ அந்த நிகழ்வுகள் கூட நடந்தது. இருந்தாலும் நாங்கள் கலந்து கொள்ளாம விட்டது ஒரு கவலை தான் எனக்கு. என்ன சொன்னால் நான் அந்த நேரம் அங்கே நிற்கல.
நீங்கள் அப்போ இல்லை.
அதாவது வந்து நான் கூடுதலாக விளையாட்டுகள்னு சொன்னாலே நம்மளா கலந்து கொள்வது அப்படியான செய்ய.
ம் உங்களை பலூன் உடைக்க
அப்போ தம்பி அழுகிறான்னு சொல்லி கோல் வந்தபடியாக நான் வந்துட்டேன்.
போட்டீங்களா?
நீ அனுபவம் அங்கே விட்டுட்டுது. அப்போ ஒரு வழியாக விளையாட்டுப்படி முடிஞ்சுது. ஸோ எஞ்சம்மா வந்து இங்கே சொல்லிட்டு போன மாதிரி தான் 3 விளையாட்டுலேயுமே வந்து முதலாவதாக வந்தவா. அதே மாதிரிக்கு வினோதோட செய்தவா. உண்மைக்கு வந்து வினோத விடைக்கு வந்து நாங்கள் நாள் பிந்திட்டேனே.
ம்
அதாவது வந்து என்னன்னு சொல்கிற ஒரு ஒரு கதாபாத்திரம் எடுக்கிறது. அப்போ நாங்கள் போய் ஏஞ்சம்மாக்குன்னு சொல்லி கதாபாத்திரம் பார்க்க நாங்கள் வந்து ஒரு டாக்டருக்கு தான் பார்த்தது. அப்போ டாக்டரை எடுக்க டீச்சர் சொன்னால் இது வந்து ஏற்கனவே ஒரு பிள்ளை எடுத்துட்டான்னு சொல்லி. அப்போ சரி, அப்போ எடுத்ததை ஒரு தரமே எடுக்கிறான்னு சொன்ன வகையில் அப்போ மிகுதியாக இருந்தது. இந்த வயதான அம்மா தான் அப்போ வயதான அம்மாவை எடுத்தது. அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து உண்மைக்குமே வந்து விளையாட்டுகளோ சரி படிப்புகளோ சரி எதுவாக இருந்தாலும் அதில் வந்து முதலிடம் எடுக்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருப்பாள். ஆனால் ஆக்களோட கதைக்கிறது பழகுறேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து பின்னுக்கு தான் நிற்கிறேன்.
குறை என்ன மாதிரி
என்ன இந்த அலுப்பிலே பொய்யா சொல்லாமல் இருக்க மாட்டீங்களே என்ன?
உண்மைக்குமே
அப்போ ஏஞ்சம்மாவுக்கு வந்து அங்கே நேசரியில் 3 விளையாட்டுக்கும் பெஸ்ட்டாக வந்தபடியாக 3 சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு பாருங்கள். என்ன போட்டுருக்கு? புட்டளை முன்பள்ளி விளையாட்டு விழா 2025 செல்விக்கு அக்ஷயா அவர்கள் இவ்வாண்டுக்கான விளையாட்டு விழா மேற்பிரிவில் கோபுரம் அடுக்குதல் நிகழ்ச்சியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ள சான்றிதழ்.
கோபுரம் அடுக்குதல் முதலாம் இடம்.
மற்றது வந்து
சமநிலை நடை, அதாவது வந்து தேசி அந்த கரண்டி கொண்டு போகிறது
இதுலேயும் வந்து முதலாவது.
முதலாம் இடம்.
இது வந்து நீர் நிரப்புதல், அதுலேயும் வந்து முதலாவது இடம்.
நீர் நிரப்புதல் முதலாம் இடம்.
இன்னைக்கும் வந்து இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஒரு பிற்காலத்தில் அவாவுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக எல்லாத்தையும் கவனமாக வைக்கணும்.
அதாவது வந்து ஒரு வேலை எடுக்கு, அதாவது வந்து அந்த விளையாட்டில் ஆர்வம் உள்ள வயலன்னு சொன்னால் அவைக்கு வந்து அந்த என்ன சொல்கிற பாடசாலையில் அந்த எதுவும் வேலையில் எடுக்கிற கொள்கிறோன்னு சொன்னால் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து உதவும். உண்மைக்கும் வந்து எந்த வீட்டை எங்களோட அம்மா வீட்டை என்ன எந்த சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒரு நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது. ஆனால் உண்மை உங்களை காட்டினா இல்லைன்னா இருக்கா எவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குது. நானும் இப்படி தான் ஏஞ்சம்மா மாதிரி தான் எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் முதலாவதாக தான் வாரது. அப்போ நான் நினைச்சேன் இந்த முறை ஏஞ்சம்மாவுக்கு சம்பியம் கொடுப்பினமாக்கும்னு சொல்லி.
அங்கே வந்து சம்பியம் கொடுக்குறே இல்லை,
அப்போ சம்பியம் கொடுக்குறது இல்லையா? அதாவது வந்து சில வேளை அந்த என்னென்னு சொல்ல ஜெயிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் சம்பியம் கொடுக்க மற்ற பிள்ளைகள் கவலைப்படுதுன்ற வகையில் நிப்பாட்டி என்னமோ தெரியல என்ன.
கவலைப்பட அப்படியும் இருக்கலாமோ. அப்போ எல்லா பிள்ளைகளுக்கும்
ஸோ பெரியாக்களை கொடுக்க அவை வந்து மனசு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்தவை இல்லைன்னா அவைக்கு விவரம் விளங்கும். ஆனால் சின்னாக்களுக்கு வந்து விளங்காதானே. அப்போ அவைக்கு வந்து கவலைப்படணுன்றதுக்காகத்தான் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி பார்க்கணும் என்ன.
ஒரே மாதிரி எல்லாருக்கும்
ஸோ இது மட்டும் இல்லை, எஞ்சமாக்கிந்தா இப்படி ஒரு தட்டும் கொடுத்துக்கிறாங்க என்ன.
இது உங்க
இப்போ எல்லா பிள்ளைகளுக்குமே இப்படி தான் கொடுத்தது. இதில் முதலாம் இடம் மட்டும் சொன்னால் முதலாவது போட்டு, ரெண்டாவது இடம் சொன்னால் ரெண்டாவது போட்டு அப்படி கொடுத்தது. உண்மைக்குமே வந்து ஏஞ்சமான திறமையை நாங்கள் ரெண்டு பார்த்து மெர்சல் ஆகிட்டது.
அசந்து போனோம் உண்மைக்குமே.
ஆனால் சொன்ன மாதிரியே ஏஞ்சம்மா வந்து தான் 3 விளையாட்டுலையுமே பெஸ்ட்டாகவே வந்துட்டு.
ஆனால் இப்போ சொன்னது சாப்பிடக்கும் அம்மா அப்பாண்ட கொண்டு வாங்கி தரல தான் நான் சொல்லி போட்டா. இப்படி
கட்டாயம் நான் வேண்டி கொடுக்கணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை உண்மைக்கும்.
சரியா
அதோட நான் நீங்கள் தான் என்னோட வந்து நீங்கள் மறந்துட்டீங்களே.
இருந்தாலும் வாங்கி கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன சொன்ன நீங்கள் ஏஞ்சம்மா ஏஞ்சம்மா நீங்கள் விளையாடுங்க மூணுல பெஸ்ட்டாப்பா உனக்கு நான் கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, வாங்கி கொடுக்கல.
நீங்கள் வந்து மயக்கத்தில் கிடக்குறீங்க. சத்தி என்றா இனி இல்லையில ஒரு சத்தி கட்டாயம் ஒரு கிஃப்ட் வந்து பண்ணி கொடுத்து நான் இல்லை.
இங்கே அதான் ஏஞ்சம்மா சொன்னது.
ஓகே, அப்போ நாங்களும் வந்து இந்த வீடியோவை முடித்து கொள்ள போகிறோம். உண்மைக்குமே வந்து ஏஞ்சம்மாவோட விளையாட்டு எப்படி என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்னும் நிறைய பிள்ளைகள் வந்து விளையாட்டுகள் செய்தவை எல்லாம். ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து வீடியோவில் எடுத்துக்கொள்ள முடியாத நிலைமை.
எடுக்கலாமா போயிட்டு
ஒரு சின்ன தங்கச்சி ஒரு ஆள் அந்த பாரதியாருக்கு சொல்லி நடிச்சிருந்தவ என்ன ஒரு குட்டி பிள்ளை ஒன்று நல்லா இருந்த அச்சம் இல்லை அச்சம் இல்லை நல்லா இருந்தேன்.
அது நல்லா சொன்னது, நல்லா நல்லா சொல்லு.
அதே மாதிரி இன்னும் ஒரு தங்கச்சி அந்த என்னென்னு சொல்கிற ஒரு இங்கிலீஷ் போயம் மாதிரி ஒன்று சொன்னதாகும் என்ன அப்படியே அதுவும் வந்து உண்மைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு.
ஓ ம் ம்
ஸோ எல்லாருமே வந்து வீடியோவில் எடுத்துக்கொள்ள முடியாது. என்ன சொன்னால் நான் எல்லாரையும் வீடியோவில் எடுத்தேன்னு சொன்னால் வீடியோ லென்த்தாக போயிடும்.
ரெண்டா போயிடும்.
அதை வந்து பார்க்குற உங்களுக்கும் அடுத்து போட முடியாது. நான் உண்மைக்கு வந்து உங்களுக்கு ஏஞ்ச மாற்றம் தெரியும். அப்போ ஏஞ்ச இந்த விளையாட்டை மட்டுமே கவர் பண்ணி எடுத்த நாங்கள்.
ஓகே, அப்போ இந்த விளையாட்டு போட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்ற வகையில் பிடிச்சிருக்கும்னு நினைச்சு கொண்டு இந்த வீடியோவை நாங்கள் முடித்து கொள்கிறோம். என்ன? ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுடைய சேனல் கேராமல் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மயங்க புறா வழியாக அதுக்கு தான் இப்படி இப்படி அண்டி கண்டுறது எப்படா வீடு போய் படப்ப வேண்டாம் இருக்கீங்களா என்ன?
என்ன அம்மா,
ஓகே, அப்போ இன்னும் ஒரு புது வீடியோ சந்திப்போம். பாய் சொல்லிட்டு போங்க.
பாய் பாய் பாய்.
ம்.